அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. திருமணத்தை பற்றியும் விவாகரத்து பற்றியும் நம்ம இஸ்லாம் மார்க்கத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். திருமணம் என்பது நபி வழியாகும். இறைவனுக்காக நம்ம செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகளில் கட்டுப்பட்டதாகும். எல்லா வணக்க வழிபாடுகளுக்குமே ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் தொடங்கி முடிஞ்சிரும். ஆனால் திருமண வாழ்க்கை ஆரம்பித்ததுல இருந்தே கணவன் மனைவி ரெண்டு பேர்த்துக்குமே அவங்க பரஸ்பர உணர்வுகளை மதித்து திருமறையில் சொன்னது போல் நம்ம ரசூல்லா சொன்னது போல் வாழ்ந்தாங்க அப்படின்னா அவங்க வாழ்நாள் முழுக்க இபாதத்தில் உள்ளவர்களாக இருக்கிறாங்க. இவ்வளவு சிறப்புகள் வந்து இந்த திருமணத்தில் இருக்குது. ஆனால் மனிதன் வந்து அவனுடைய இஷ்டப்படி கையாளக்கூடாது. அவனுக்கு பிடிச்ச நேரத்தில் சேர்ந்து வாழ்கிறதும் பிடிக்காதப்ப பிரிஞ்சு வாழ்கிறதுமாக இருக்கக்கூடாது. இதுக்குன்னே நம்ம இஸ்லாம் மார்க்கத்தில் சில கட்டுப்பாடுகள் வந்து சொல்லப்பட்டிருக்குது. ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் திருமண பந்தத்தில் இணைய நாடுனாங்க அப்படின்னா அந்த விஷயத்தை அவங்க பொறுப்பாளிகளிடம் சொல்லணும். அவங்க தலையீடும் உயர் கவனமும் அப்புறம் அனுமதியும் நல்லாசியும் இருக்கணும். அதுக்கப்புறம் ரெண்டு வீட்டாரின் சார்புலையும் சாட்சிகள் இருக்கணும். அவங்க வந்து முஸ்லீமாக இருக்கணும். அப்புறம் இஸ்லாமிய சபையோரின் முன்னிலையில் தான் நடைபெறணும். அப்புறம் அவங்களுடைய நல்லாசியும் அல்லாஹு தாலாவுடைய அருளும் அந்த தம்பதிகள் மீது ஏற்பட்டு அவங்க வந்து அழகிய அர்த்தமுள்ள வாழ்க்கை கிடைக்கிறதுக்கு சிறப்பாக இருக்கும். இது இல்லாமல் தானாகவே அந்த ஆணும் பெண்ணும் எந்த ஒரு சாட்சியும் இல்லாமல் திருமணம் பண்ணிக்கிட்டு சண்டை சச்சரவும் இல்லாமல் வாழ்ந்தாங்க அப்படின்னா கூட அது ஹராம் தான். இது வந்து குற்றச்செயல் அப்படின்னு இஸ்லாத்தில் சொல்லப்படுது. மேலும் ரசூல்லாஹ் என்ன சொல்கிறாங்க, ஒரு பெண் வந்து வெக்கமே இல்லாமல் ஒரு ஆண்கிட்ட போய் நான் உன்னை விரும்புகிறேன் அப்படின்னு சொல்கிறவ வந்து நல்லவள் அல்ல அப்படின்னு ரசூல்லாஹ் சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்கிறதுக்கு சில கட்டுப்பாடுகளையும் சட்டங்களையும் சொல்லியிருக்கிற இஸ்லாம் மார்க்கத்தில் ரெண்டு பேரும் பிடிக்கலை அப்படின்னா விவாகரத்து செய்யறதுக்கும் சில கட்டுப்பாடுகளை விதிக்கப்பட்டிருக்குது. இந்த கட்டுப்பாட்டுகளை மீறுறது வந்து இறை கோபத்திற்குரியது அப்படின்னு வலியுறுத்துறாங்க. அல்லாஹு தாலாவுடைய கோபத்தை உண்டாக்கக்கூடிய விஷயங்களில் மிகவும் வந்து முக்கியமானது வந்து இந்த விவாகரத்து தான் அப்படின்னு ரசூல்லாஹ் சொல்லியிருக்கிறாங்க. வாழ்க்கையில் மனைவியின் மீது அதிருப்தி ஏற்படும் போது அதை வந்து அவங்களுக்கு புரிய வைக்கணும், அப்புறம் உபதேசிக்கணும், அப்புறம் கண்டிக்கணும். இந்த மாதிரி விஷயங்கள் தான் வந்து நலம் தரும். அதுக்கு பிறகும் சண்டை நீங்கலை அப்படிங்கிற பட்சத்தில் ரெண்டு வீட்டாரின் சார்பில் ஒரு நடுவரை ஏற்படுத்தி அவர் மூலியமாக வந்து தீர்வு காணணும். அப்பையும் பிரச்சனை தீரலை அப்படிங்கிற பட்சத்தில் நல்ல சிந்தனையும் நல்ல எண்ணமும் கொண்ட ஒரு மூன்றாவது நபரை நடுவராக்கணும். அப்புறம் இருவருக்குமே சேர்ந்து வாழ வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் தெளிவான வார்த்தையில் ஒரு தலாக் சொல்லணும். அப்போ வந்து அந்த பெண் வந்து சுத்தமான நிலையில் இருக்கணும். அந்த பெண் வந்து மாதவிடாய் உள்ள நிலையில் தலாக் சொல்லுவது வந்து இத்தாவின் காலத்தை வந்து 3 மாதங்களை விட நீடித்துவிடும். இத்தா அப்படின்னா இடைப்பட்ட கால அளவு. அந்த பெண் வந்து மூன்றாவது சுத்தம் முடியும் வரையில் இந்த இத்தா காலம் நீடிக்குது. அப்படி இல்லை அந்த பெண்ணுக்கு வந்து குழந்தை உண்டாயிருச்சு அப்படின்னா அந்த குழந்தை பிறக்கும் வரையில் இந்த இத்தா காலம் நீடிக்குது. இவ்வளவு நிபந்தனைகளுமே எதற்காக அப்படின்னா இந்த தலாக்கினுடைய எண்ணத்தை தள்ளி போடுவதற்காகத்தான். அதுக்கப்புறம் நல்ல சிந்தனை வந்து ஏற்படும் அப்படிங்கிறதுக்காகத்தான். ஆகையினால கணவன் மனைவி 2 பேருமே விட்டு கொடுத்து வாழணும். அடுத்தவங்க கிட்ட ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்காம வாழணும். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தாலா நம்ம எல்லோருக்குமே கணவன் மனைவி 2 பேத்துக்குமே நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வமும் உடல் ஆரோக்கியத்தையும் சகிப்புத்தன்மையையும் ஒற்றுமையும் அன்போடும் அரவணைப்போடும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து வாழக்கூடிய வாழ்க்கையை அல்லாஹ் தாலா கிடைப்பதற்கு கிருபை செய்வானாக. ஆமீன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் இது போல் பயனுள்ள செய்திகளை தொடர்ந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.